மீடியா முகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று ரிலீஸ் ஆன படையப்பா படத்தை இந்த தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய ஆரவாரமும் ரசிகர்களுடைய கொண்டாட்டமும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாகவே இருந்தது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆகும்போது இதே ரோகிணி தேட்டரும் சரி, அந்த நார்த் மெட்ராஸில் பாரத் தேட்டர்லையும் சரி, அன்றைக்கு ரிலீஸ் ஆகும்போது வைக்கப்பட்ட ஒரு பேனர் கூட்டம் அது வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு அன்றைக்கு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். பட் அதே டைம் வந்து நேற்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதே ரோகிணி தியேட்டரில் கட் அவுட் வச்சு மக்களுடைய கூட்டத்தை பார்க்கும்போது அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் என்னுடைய பார்வை தெரிஞ்சது. அவ்வளோ செலிப்ரேஷன் கொண்டாட்டங்கள் பார்க்க முடிஞ்சது. வரக்கூடிய ஒவ்வொருத்தருமே வந்து இந்த படத்தை நாங்கள் அதாவது இதே ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னு சொல்லி இந்த டூ கே கிட்ஸ் சொல்கிற விஷயங்கள், ரஜினினா ரஜினி தான், சூப்பர் ஸ்டார்னா ஒரு விட்ட ஆளே கிடையாது அப்படிங்கிற அவங்களுடைய இந்த விமர்சனங்கள்லாம் பார்க்கும்போது இன்னமும் வந்து மக்கள் மத்தியில் அந்த இப்போ அதாவது இருக்கிற டூ கே கிட்ஸ் அந்த ஜென்சி கிட்ஸில் வந்து ரஜினி எந்த அளவுக்கு அவருடைய மனசுக்குள்ள இருக்காங்க நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. பாரத் தியேட்டரில் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலே ஓடின படம் நார்த் மெட்ராஸில் அன்றைக்கு. நேற்றும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய கொண்டாட்டம், அவர்களுடைய அந்த கூட்டம், ஆரவாரம் இதெல்லாம் கட்டுக்கடங்காத அளவுக்கு இருந்தது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஓவரால் தமிழ்நாடு பூராவுமே மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனை வந்து பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக கோயம்புத்தூர், திருச்சி, தூத்துக்குடி, நாகர்கோவில் நிறைய தகவல் நமக்கு வந்தது. ஸோ இதில் வந்து குறிப்பாக நம்ம சொல்லணும்னா சென்னையில் நார்த் மெட்ராஸில் வந்து ஆர்கே நகர் சத்யான்னு சொல்லி நிர்வாகி அவர் நேற்று வந்து தாதா கோயில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குது வண்ணாரப்பேட்டையில். அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் கொடுத்து பாரத் தியேட்டரில் ஈவினிங் ஷோவில் போய் மிகப்பெரிய ஒரு கேக் வெட்டி சத்யா ஸோ மற்ற நிர்வாகிகள்லாம் ரொம்ப மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டோம்னா இதே பாரத் தியேட்டரில் வந்து தொண்ணூத்தொம்பது ரிலீஸ் அப்போ நூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை ஏற்படுத்திச்சு. அந்த கூட்டமும் அதுவும் இன்றைக்கும் அதே ரசிகர்கள் அதே கூட்டம் அதை விட அதிகமாக இருந்ததை நேற்று பார்க்க முடிஞ்சது. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னோம்னா நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ரஜினி சாருடைய மன்றத்தினுடைய நிர்வாகி எஸ்டி பாணி அண்ட் தம்புராஜ் அப்படின்னு சொல்லி அவர்கள் நேற்று விஜய் தேட்டரில் ரிலீஸ் ஆனதில் வந்து அங்கே வந்து ஏகப்பட்ட செலிப்ரேஷனோட அதை வந்த ரசிகர்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடி ஸோ இதை இந்த ஆரவார கோ வந்து கொண்டாட்டத்தை அவர்கள் கொண்டாடுறதை பார்க்கும்போது அவர்கள் சின்ன வயசில் கொண்டாடுனது இவர்கள் எல்லாமே. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே சத்யா, அங்கே எஸ்டி பாணி, தம்புராஜ் அப்படிங்கிறது மற்ற மற்ற ஊர் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது போனோம்னா இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளே கொண்டாடின படம் தொண்ணூற்றி ஒம்போதில். இன்றைக்கி அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு கிட்ட இருக்கும். அதே கொண்டாட்டத்தை நேற்று வந்து பார்க்க முடிஞ்சது. எனக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸில் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. பட் அதெல்லாம் பார்க்கும்போது ரஜினி சாருக்கு இருக்கிற அந்த கூட்டம் என்றைக்கும் வந்து குறையாது, இருக்க இருக்க அதிகமாக தான் போயிட்டுருங்கிறத நேற்று என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து வசூல் நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு தேட்டருக்கு மேலே நான் சொல்லியிருந்தேன். எல்லா தேட்டர்லையுமே நேற்று கிட்டத்தட்ட நான்கு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்குது. ஸோ இது வந்து வந்து என்னென்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இன்றைக்கி நாளைக்கு பார்த்தோம்னா திங்கட்கிழமை அன்னைக்கு டோட்டல் ஓவரால் இந்த படத்தினுடைய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். குறிப்பாக சொல்லப்போனால் இதுக்கு முந்தைய ரிலீஸ் ஆன படங்கள்லாம் தூக்கி சாப்பிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு ரிலீஸில் இந்த படம் படையப்பா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆன ஒரு படம். கிட்டத்தட்ட அந்த கலெக்ஷன் கூட தாண்டுகள் ஆச்சரியப்படுறதுல நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், திங்கக்கிழமை வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னங்கிறத. ஸோ இந்த நேரத்தில் வந்து rajini சார் தன்னுடைய குடும்பத்தோட திருப்பதி பெருமாள் கோயிலில் போய் நேற்று அதை ஃபேமிலியோட தரிசனம் பண்ணது, ரசிகர்களை சந்தித்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. எழுபத்தி ஐந்தாவது வயது, ஸோ சீரும் சிறப்பு மூடும் அவர் இருக்கிறதுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். பட் இந்த நேரத்தில் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து நேற்று நான் பார்த்தேன். அது மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாகவும் நெருடலாகவும் இருந்தது. அது இன்றைக்கு பார்த்தோம்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டிருந்தாங்க அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரசிகர்கள் ட்விட்டரில் போட்டு வந்து அந்த அந்த வார்த்தையை என்னால் சொல்ல முடியல. அது இந்த இடத்த சொல்ல வேணான்னு பார்க்குறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து rajini சாரை வந்து அவருடைய புகைப்படத்தை வந்து எந்த மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க, அதில் ஒரு வரி வேறு சேர்த்துருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்தது. என்னென்னா நேற்று ஒரு மனிதர் இந்த அதாவது உலகமே வியந்து பார்க்கிற ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் எந்த மாதிரி ரூட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா rajini சார் படம் பார்த்து தான் விஜய் அவர்களே சினிமாவுக்கு வந்து அவருடைய பாதையிலேயே தான் வந்தார். அதை வந்து ர விஜய் சாரே சொல்லியிருக்கார் நிறையா இதில், என்னுடைய தலைவர் அவர் தான், சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவரை பார்த்து தான் நான் வந்தேங்கிற விஷயத்தை விஜய் அவர்களே சொல்லியிருக்கார். இதெல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள் இன்றைக்கி இருக்கிற அந்த டூ கே கிட்ஸுன்ற அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக விஜய் அவருடைய அந்த முந்தைய பேட்டிகளை தயவுசெய்து பார்க்கணும்னு சொல்ல விரும்புகிறேன். காரணம் கேட்டிங்கன்னா அவர்கள் போட்ட நேற்று இந்த இந்த ஃபோட்டோ புகைப்படம் அந்த வார்த்தைகள்லாம் வந்து இன்னும் ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக விஜய் அவருடைய பார்வைக்கு நேற்று போயிருக்கும். அப்படி ஒருவேளை அவர் இருக்கிற பிஸி ஷெடியூலில் பார்க்கலன்னா கண்டிப்பாக கூட இருக்கிற அந்த புஷி ஆனந்த், அந்த ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவர்கள்லாம் வந்து இந்த ஃபோட்டோ புகைப்படத்தை விஜய் அவர்களுடைய பார்வையை கொண்டு போகணும். இதில் விஜய் அவர்களுக்கு ஏன் கொண்டு போகணும் நான் சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ விஜய் வந்து ஒரு நடிகராக இருந்து டாப்லேருந்து இப்போ விலகி இப்போ அரசியலுக்கு போயிட்டார். எல்லா நடிகர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய ரசிகர் ரசிகர்களுடைய ஆதரவும் விஜய் கண்டிப்பாக தேவை. அவருடைய ஓட்டு வந்து இவர் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் விஜய் அவர்கள் இதை பேசலை, அவர் கண்டுக்காமல் இருந்தார் அப்படின்னா இவருடைய ரசிகர்களுடைய இன்னும் இவருடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமாக போகும் தான் நினைக்கிறேன். இதன் மூலமாக அவர் ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்கன்னா இவங்க இந்த rajini செல் சும்மா இருப்பாங்களா? அப்புறம் இப்போ தான் அந்த அதை பெரிய கட்ட பஞ்சாயத்தில் ஓஞ்சிட்டு அப்படியே அமைதியாக போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் திரும்பி கலரி விடுறாங்க. அது கண்டிப்பாக விஜய் அவர்கள் ரசிகர்களுக்கு மிக ஒரு கண்டன அறிக்கையை விட்டு இனிமேல் பண்ணாதீங்கன்ற வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு ஆவேசமான ஒரு குரலும் அறிக்கையும் கொடுக்கணும்னு தான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் நான் விரும்புகிறேன் நான் அதை. ஏன்னா அதாவது மற்ற ரசிகர்கள் இதனோட ரஜினியும் அவர்களையும் சேர்த்து ஒரு மீம் ஒன்று போட்டிருக்காங்க. அஜித்தையும் இழுத்துட்டாங்க, சிவகார்த்தியும் இழுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாருடைய ரசிகர்களுடைய அந்த ஓட் பேங்கையுமே ஒரு சிறு சில குறிப்பிட்ட ரசிகர்கள் வந்து அடித்து காலி பண்ணுறது மாதிரி நமக்கு தெரியுது.
இது வந்து உண்மையிலேயே விஜய் ரசிகர்கள் தான் செய்கிறாங்களா, இல்லை அவர்கள் போர்வையில் வேறு யாராவது ட்விஸ்ட் பண்ணி பண்ணுறாங்களா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இல்லை எதுவாக இருந்தாலும் விஜய் ஒரு குரல் கொடுக்கணும் இந்த நேரத்தில் அப்படிங்கிறதான் நான் தெளிவாக இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா அவர்களெல்லாம் கஷ்டப்படாமல் வந்தவர்கள். இப்போ விஜய் அவர்கள்லாம் அவங்களுடைய அப்பா பேக்ரவுண்ட் இருந்தது, மிகப்பெரிய ஒரு அஞ்சாறு படம் சொந்த படம் பண்ணாங்க, டக்குன்னு ஹீரோ வந்தார். வந்தால் கூட rajini ரசிகர் நான், பரம வெறியன் நான், அவருடைய படங்களை பார்த்து தான் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போனேங்கிற விஷயத்த சொன்னார். rajini சார் அப்படி கிடையாது. அவருடைய ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீ சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் ரோட்டில் படுத்து எந்திரிச்சிட்டு மூட்டை தூக்கி சம்பாரித்து படிப்படியாக வாழ்க்கையில் வந்து அவருடைய அவருடைய இந்த பாதையை நீங்கள் எடுத்துக்கிட்டோம்னாலே மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அந்த பாதை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு ரூட்டில் வந்த ஒரு வந்து சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள் இந்திய திரையுலகம் தவிர அகில உலக திரையுலக ரசிகர்கள், அது நடிகர்களே கூட பார்த்தீங்க அப்படின்னா rajini சாரை அவ்வளோ புகழ்ந்து அவ்வளோ விஷயத்தை பேசப்பட்டுருக்காங்க. rajini சார் படம்லாம் இங்கே மிகப்பெரிய அளவில் இந்த கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே இருக்கிற ஒரு சில குறிப்பிட்ட திடீர்னு வந்து ஒரு புகையை தீயை பற்ற வச்சுட்டாங்க நேற்றுலேருந்து. அது ரொம்பவே என்ன சொன்னால் மனசை வந்து ரொம்ப உழுக்கிற ஒரு விஷயமாக நான் வந்து பார்த்தேன். அதை தயவுசெய்து இதோட விஜய் ரசிகர்கள் தயவுசெய்து நிப்பாட்டிக்கிங்க. ஏன்னால் உங்கள் நீங்கள் விரும்புகிற உங்கள் அண்ணன் உங்கள் தலைவர் அரசியலுக்கு போயிட்டார். அவருடைய இலக்கு தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறணுங்கிற ஒரு இலக்கிட போகிறாரு. அவருக்கு நீங்கள் எல்லாமே வந்து உறுதுணையாக இருக்கணும் இந்த சமயத்தில். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து இப்போ இப்போ ஒரு சினிமாலையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. சினிமா விட்டு போயிட்டார், விலகி போயிட்டார். இப்போ இப்போ அவருக்கு தேவை எல்லாருடைய ஆதரவும் தேவை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய தளபதி அந்த அண்ணன் சொல்லக்கூடிய தலைவர்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்களை வர வைக்கிறதுக்கான வேலைகள் பார்க்கணும். அவருடைய வெற்றி பாதைக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே பெரிய கட்டையை போட்டிங்கன்னா அவர் தடிக்கிட்டு விழுந்தால் என்ன பண்ணுவீங்க? அவருடைய வெற்றி இலக்கு இந்த கனவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அவருடைய இந்த உழைப்பு பாடுபடுறது இவ்வ இவ்வளோ விரோதத்தை சம்பாரிச்சிட்ருக்காரு தமிழக அரசியலில். விஜய் வந்து எல்லாருடைய விரோதத்தையும் சம்பாரிச்சுட்டு இன்றைக்கி ட்ராவல் பண்ணி போகிறார். இது வந்து அவர் போனார்னா உங்களையும் நல்ல வழி கூட்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இல்லாத மாதிரி தான் என்னுடைய பார்வைக்கும் தெரியுது. தயவுசெய்து இனிமேலாவது எந்த நடிகர்களை பற்றியும் நீ விமர்ச விமர்சனம் பண்ணுங்க, தப்பு இல்லை. படம் இருக்கா நல்லா இருக்கா நல்லா இல்லையா விமர்சனம் பண்ணுங்க. பட் ஒருத்தருடைய பர்சனலாக போட்டு நீங்கள் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மற்ற நடிகர்களுக்கு பண்ணல, அவங்களாம் கண்டு காணாமல் போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் விரும்புகிற உங்கள் அண்ணா தளபதி தலைவருங்கிற விஜய் அவர்களுக்கு நீங்கள் அடிக்கிற அடியாக தான் அது வந்து மற்றவர்களுக்கு எல்லாருமே தெரியும், எனக்கும் அப்படி தான் தெரியுது. அதனால் தயவுசெய்து இதோட நிப்பாட்டிட்டு விஜய் அவர்களுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டுதலாக இருங்க. ஸோ இதோட நிப்பாட்டிடுங்க அப்படிங்கிறத என்னுடைய பார்வையில் சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த படையப்பானுடைய மிகப்பெரிய நேற்றைய வந்து ஒரு வெற்றி இன்றைக்கும் எல்லா ஷோவுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கு சண்டே கேட்கவே வேணாம். இந்த மூன்று நாட்களுடைய கலெக்ஷன் கிட்டத்தட்ட அது முதல்ல என்ன சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு கோடியில் தாண்டுமா அப்படிங்கிறத திங்கட்கிழமை அன்றைக்கி நமக்கு தெரிய வரும். ஸோ ரசிகர்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவுக்கு. இதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா ரோஹிணி தியேட்டரில், கமலா தியேட்டர்லாம் அண்ட் பாரத் தியேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் மோர் கேட்டு நேற்று பேசுகிற ஆடியன்ஸை பார்க்க முடிஞ்சுது. அண்டு கமலா தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு டைலாக்குக்கெல்லாம் ஒரு சில இடத்துல மியூட் பண்ணுறாங்க. அங்கே ரசிகர்கள் இங்கே சொல்கிற டைலாக்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ தியேட்டரில் ஒரு பயங்கர ரெஸ்பான்ஸு. கமலா தியேட்டர் ஓனரே வந்து நிறைய என்ட்ரி கொடுக்குறாரு. ரீ ரிலீஸில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நான் வந்து எங்கள் தியேட்டரில் முந்தைய படங்கள் நான் பார்க்கல. ஸோ சின்ன சின்ன பசங்க தான் வந்து பண்ணணும்னு பார்த்தா இங்கே சின்ன அஞ்சு வயசு பசங்கள்லேருந்து இந்த டூ கே கிட்ஸ் ஜென்சிக்குன்னு சொல்கிறதுலேருந்து அதாவது அறுபது வயசு எழுபது வயசு வரைக்குமே நேற்று கொண்டாடுற அந்த ஒரு விஷயத்தை நான் கமலா தேட்டரில் பார்த்தேன்னு சொல்லி கமலா தேட்டர் ஓனர் நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, பேசுகிறாரு. ஸோ ரோகிணி தேட்டரும் கிட்டத்தட்ட அதே தான். இந்த பாரத்து நம்ம சொன்னது மாதிரி ஐம்பத்தி மூணு தேட்டர் ரிலீஸ் ஆகிருக்கு. தமிழ்நாடு பூராவுமே இதனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை நேற்று வந்து ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆரவாரம் கொண்டாட்டம். நேற்று ரிலீஸ் ஆன அந்த படம் அதை நேற்று தான் புதுசாக ரிலீஸ் ஆனது மாதிரியே தான் அவருடைய பார்வை தெரிந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தமிழ்நாடு பூரா அந்த தியேட்டரில் கொண்டாடுறதை நம்ம கண்ணால் பார்க்க முடிஞ்சது. நிறைய வீடியோக்கள் பார்த்தோம். நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு super star, one only super star, Tamil திரையுலகத்துக்கு மட்டும் இல்லை இந்திய திரையுலகத்துக்கும் சரி, சொல்லப்போனால் உலக திரையரங்கிலுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவரோட நடித்த ஹாலிவுட் ஸ்டார்லேருந்து எல்லாருமே ரிட்டையர் ஆகிட்டு நடக்க முடியாமல் உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு பல படங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரஜினிகாந்த் அந்த குதிரை, அரேபியன் குதிரை இன்னமும் ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவருடைய நடை, அவருடைய ஸ்பீச் இன்றைக்கு இருக்கிற இளம் நடிகர்கள் கூட அவர்கிட்ட போட்டி போட முடியாதுன்னு தான் தோணுது. அந்தளவுக்கு ரொம்ப பம்பரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. jailer two வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க, தெரிக்கும். ஸோ அது திரும்பவும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், one and only super star நமக்கு தமிழ் திரையுலகத்துக்கு கிடைத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா அவருடன் நான் வந்து கூட இருந்திருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அதனால் அவர் வந்து ஒரு சிறந்த மகான், அதை விட அவர் மிகப்பெரிய ஒரு சித்தர் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெளிவாக சொல்லிக்கலாம் நான் விரும்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.